நானே சாராய பாட்டில் காணும் தேடிட்டு இருக்கிறேன். சித்திரகுப்தனா, பெரிய சித்திரகுப்தன்.
ஐயா, நான் உண்மையிலேயே சித்திரகுப்தன் தான்.
இதோ பாரு, போதை தெளிஞ்சு உன்னை கடிச்சு கொதறதுக்குள்ள நீ இங்கே இருந்து ஓடி போயிடு. ஆமா.
ஐயோ.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த இன்ஸ்பெக்டர் ரஞ்சித் குமார் வந்த பிறகும் அந்த பொண்ணுக்கு லுக்கு விட்டு கை காட்டிட்டு இருப்ப.
அபச்சாரம் அபச்சாரம். நான் பெண்ணை பார்க்கவில்லை, அதை பார்த்தேன்.
பின்ன எதை பார்த்த? இந்த வரட்டியவா?
மாட்டுச்சாணம்.
பூ, ஈரமா இருந்தா தான் சாணம், காஞ்சி போனா வரட்டி.
இல்லங்க, மாட்டுச்சாணம் தான்.
ஏய், இவன் என்ன நம்மள கேனைய நினைச்சானா? ஒன்னு எடுத்துட்டு வாயா. இப்ப கவனி, இவனை பின்றம் பாரு. இது பேர் வரட்டி.
ம், மாட்டுச்சாணம்.
இல்ல, இது பேர் வரட்டி.
இல்லை இல்லை, மாட்டுச்சாணம் தான்.
சரி, மாட்டு சாணமாவே இருக்கட்டும். இதுல என்னையா உனக்கு சந்தேகம்?
இல்லை, மாடு சாதாரணமாக தரையில் தான் சாணம் போடும். இந்த கம்பி மேல் தாண்டி சுவர் மேல் ஏறி அதுவும் வட்ட வட்டமா போட்டிருக்கிறே, அதான் எப்படி முடியும்?
ஏய், இவன் நம்மள உண்மையிலேயே கேனைய நினைச்சிட்டாயா? வாயை திறக்காத, மொத்த சிட்டியும் தெரியுது. ஆமா, இது என்ன வேஷம்?
இது லேட்டஸ்ட் எங்க ஊர்ல.
ஓ, எந்த ஊரு உங்க ஊரு?
எமலோகம்
எந்த ஜில்லா?
சிவலோக ஜில்லா.
உங்க ஊருக்கு போறதுக்கு எந்த பஸ் ஏறணும்?
நம்ம பஸ்ல ஏற வேண்டியதில்லை, பஸ் நம்ம மேல ஏறினா போயிடலாம்.
டேய், வந்ததுல இருந்தே பாக்குறேன், உன் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ரொம்ப மோசமா இருக்குது. நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற. மரியாதை எங்க இருந்து ஓடிடு, இல்ல நான் ஓடிடுவேன்.
இல்லைன்னா போ.